பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம்னா என்ன விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. மலர் மருந்துகள் எங்க கிடைக்கும்? கன்சல்டேஷன் இல்லாம மலர் மருந்துகளை எடுக்க முடியுமா? டோசேஜ் எவ்வளோ எடுக்கணும்? என் ஒய்ஃப் கன்சீவா இருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்க, இப்போ மலர் மருந்துகளை தரலாமா? மூட் ஸ்விங்ல இருக்காங்க, மலர் மருந்துகளை தரலாமா? அவங்களுக்கு மென்ஸ்ட்ரேஷன் சரியாக நடக்க மாட்டேங்குது, மாத விலக்கு சரியாக நடக்க மாட்டேங்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸில் இருக்காங்க, அதற்கு மலர் மருத்துவம் உபயோகப்படுத்த முடியுமா? நம்மள நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் மலர் மருத்துவம் குறித்து இருக்கும். அதை பற்றி விளக்கமாக நம்ம பார்க்கலாம். மலர் மருத்துவம் அப்படின்றது லண்டன்ல காட்டில் பூக்கக்கூடிய 38 வகையான மலர்களை வச்சு செய்யக்கூடிய மருத்துவம் தான் இந்த மலர் மருத்துவம். அப்போ மலர்கள் அப்படின்னா அங்கே இருக்கிற பூக்கள் அப்படியே டைரெக்டாக இங்கே வந்துருமா? அதை ட்ரை பண்ணுவீங்களா? இங்கே காய வச்சு பவுடராக கொடுப்பீங்களா? அப்படின்லாம் நம்மளுக்கு கேள்வி வரும். அப்படியெல்லாம் இல்லைங்க. டாக்டர் எட்வர்ட் பேட்ச் யூனிவர்சிட்டியில் அவங்களே வளர்க்குறாங்க இந்த மலர்களை. மிகப்பெரிய இடங்கள்ல காட்டில் பூக்கக்கூடிய பூக்களை எடுத்து கண்ணாடி குடுவையில் போட்டு ஒரு குறிப்பிட்ட நேரம் சூரிய ஒளியில வச்சு இன்னொன்று கொதிக்க வச்சு 2 முறையில் செய்து உலகம் முழுக்க சப்ளை பண்றாங்க. இந்த 38 மலர்களும் ஒவ்வொரு வகையான மனநிலைகளை சரி செய்யும் அப்படின்றது டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் ஆணித்தரமாக சொன்னது. யார் இந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்னா மலர் மருத்துவத்தின் தந்தை அவர்தான். அவரு MBBS FRCS படித்த ஒரு டாக்டர், ஒரு அலோபதி டாக்டர். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப கைராசியான டாக்டர் அப்படின்னு பேர் வாங்கினவரும் கூட. அவருக்கு ஹோமியோபதியும் தெரியும். அந்த மருத்துவர் கண்டுபிடிச்சது தான் இந்த மலர் மருத்துவம். அவர் இந்த 38 மலர்களை கண்டுபிடிச்சிட்டு அவரு கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு 7 வகையா பிரிச்சு இருக்காரு. இந்தந்த பிரச்சனைகளுக்கு இந்தந்த மலர்களை நீங்க தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுபடிதான் உலகம் முழுக்க இன்னைக்கு மலர் மருத்துவம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த மலர்களை எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அவங்க ஒரு எசன்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. 10 ml 20 ml அப்படின்னு சொல்லிட்டு லண்டன்ல இருந்து நம்மளுக்கு வரும். நாம அதை டைலூட் பண்ணுவாங்க. இங்க இந்தியாவில் அதை டைலூட் பண்ணி கொடுப்பாங்க. இது டைரக்டா தண்ணி மாதிரி லிக்யூடு மாதிரி தண்ணீரில் கலந்து சாப்பிடுற முறையும் ஒன்று இருக்கு. இன்னொன்று சக்கரை உருண்டை மாதிரி ஹோமியோபதி மருந்தெல்லாம் நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த சக்கரை உருண்டை மாதிரி இருக்கும். அந்த சக்கரை உருண்டைன்றது அது ராவா இருக்கும். அதுல நீங்க ஹோமியோபதி மருந்து போட்டால் அது ஹோமியோபதி மருத்துவம். மலர் மருந்துகளை போட்டீங்கன்னா மலர் மருந்து. நீ அந்த சக்கரை உருண்டை மாதிரி மலர் மருந்துகளை சாப்பிடலாம். கர்ப்பமா இருந்தாலும் சரி, பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை சரியா படிக்காம இருந்தாலும் சரி, மலர் மருந்துகளை நீங்க தாராளமா தரலாம். படிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மலர் மருந்துகள் எப்படி உபயோகப்படும் அப்படின்னா, அவங்க படிப்பது கருத்து ஊன்றி படிப்பாங்க. அவங்க படிக்கிறது மனசுல பதியும். அதுக்கு தான் இந்த மலர் மருத்துவம் நம்ம தரோம். இன்னொன்னு, குழந்தை படிக்கிறேன்னு சொல்லி படிச்சிட்டு இருப்பாங்க, ஆனா அவர்களுடைய கவனம் முழுக்க எங்கேயோ இருக்கும். அப்ப அவங்க கவனத்துடன் படிப்பதற்கும் படிப்பதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் இந்த மலர் மருத்துவம் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த மலர் மருத்துவம் அப்படின்னாலே டோசேஜ் எவ்வளவு பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. எந்தவித சைடு எஃபெக்டும் இதுல இல்லை அப்படின்றதுனாலையும் மலர் மருந்துகளை மாற்றி எடுத்தாலும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற காரணத்தினால மலர் மருத்துவங்கள் இப்ப ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கு. இந்த மலர் மருத்துவத்தை பத்தி நாங்க பரம்பரை பொக்கிஷம் மிக தெளிவாக வகுப்பு எடுக்குது. ஒரு முறை நீங்க வகுப்புல கலந்து பாருங்க. உங்களுக்கு எந்த அளவிற்கு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்க்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இந்த மலர் மருத்துவமும் மாறுபடும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொருவருக்கும் மலர் மருந்துகள் வேற வேறதான் நம்ம கொடுப்போம். பாருங்களேன், எனக்கு 5000 ரூபாய் பெரிய விஷயமா இருக்கும், சரியா? இன்னொருத்தருக்கு 50,000 ரூபாய் ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஒரு கூலி தொழிலாளிக்கு 500 ரூபாய் பெரிய விஷயமா இருக்கும். அவரை விட வறுமையில இருக்கிறவங்களுக்கு 50 ரூபாவே பெருசா இருக்கும். எல்லாருமே என்ன சொல்லுவோம், நான் பண கஷ்டத்துல இருக்கேன். 50 ரூபாய் இருக்கிறவரும் பண கஷ்டம்னு சொல்லுவாரு. 5 லட்சம் ரூபாய் தேவைப்படுறவரும் நான் பண கஷ்டத்துல இருக்கிறேன்னு சொல்லுவாரு. 500 கோடி தேவைப்படுறவரும் பண கஷ்டம்னு சொல்லுவாரு. பண கஷ்டம் அப்படின்னு சொல்றது ஒன்றாக இருந்தாலும் ஒவ்வொருவருடைய மனநிலையும் மாறுறதுனால மலர் மருத்துவமும் மாறுங்க. எந்த பிரச்சனைக்கு எந்த மலர்களை தீர்வாக கொடுக்கறது அப்படின்றத மிக விளக்கமாக நாங்கள் வகுப்பு எடுத்துட்டு இருக்கோம். ஒரு முறை நீங்க வகுப்புல கலந்து பாருங்க. நிறைய ஃப்ரீ கிளாஸஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம். ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் எல்லாம். நீங்க உங்களுடைய இந்த கமெண்ட்டில் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் ஃப்ரீ கிளாஸ் நடத்தும் பொழுது உங்களுக்கு லிங்க் அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் கலந்து பாருங்க. ஃப்ரீ கிளாஸில் உங்களுக்கு தேவையான எல்லா கேள்விகளுக்கும் பதில் நீங்கள் கேட்டு பெறலாம். அதன் பிறகு விருப்பம் இருந்தால் மலர் மருத்துவத்தை பற்றி நீங்கள் விளக்கமாக படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி.